வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
கருத்துள்ள சள்ளியர்கள் திரைப்படத்திற்கு திரையரங்கம் கிடைக்கவில்லையா? ராஜேந்தர் வேதனை. தேசம் செய்திகள் தமிழ்நாட்டில் இருந்து எம் முருகன். சிறந்த நடிகரும் கதை, திரைக்கதை, வசனம், ஒளிப்பதிவு, பாடல்கள், இசை அனைத்தையும் ஒரே சமயத்தில் இயக்கிய புகழ்பெற்ற இயக்குனர், இசையமைப்பாளர் சகலகலா வல்லவர் டி.ராஜேந்தர் தங்கள் பதிவுகளை இதன் மூலம் தெரிவித்துள்ளார்.
சல்லியர்கள் படத்துக்கு டிஆரின் சல்யூட். சல்லியர்கள் படத்தை திரையரங்கத்திலே வெளியிட வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். தேதியெல்லாம் குறித்து வச்சுட்டு வெளியிடுறதுக்கு முன்னாடி அந்த படத்துக்கு திரையரங்குகள் கிடைக்காததாலோ இல்லை வேற ஒரு பிரச்சனையாலேயோ அந்த படத்தை திரையரங்கில் வெளியிட முடியலன்னா அந்த வலி இருக்கு பாருங்க, அது வார்த்தையால் விவரிக்க முடியாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆயிரத்து இருநூறுக்கு மேற்பட்ட திரையரங்குகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு திரையரங்குகள் இருந்தும் கூட இந்த படத்துக்கு ஒதுக்கப்பட்ட கிடைத்த திரையரங்குகளின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு என்று சொல்லும்போது அந்த படக்குழு, அந்த படத்தை எடுத்த இயக்குனர்லேருந்து ஆரம்பித்த அத்தனை பேரும் மனசு உடைஞ்சிட்டாங்க.
கருத்துள்ள திரைப்படம் சள்ளியர்கள் படம். இதற்கு திரையரங்கம் கிடைக்கவில்லை என்பது வேதனையாக உள்ளது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகள் இங்கு உள்ளது. ஆனால் இந்த சள்ளியர்கள் திரைப்படத்திற்கு இருபத்தி ஏழு திரையரங்கம் தான் கொடுக்கப்பட்டது. வேறு வழி இல்லாமல் இணையதளத்தில் வெளியீடு செய்யப்பட்டது. இதற்கு ஆதரவு கொடுத்த பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் ராஜேந்தர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
யாராலுமே தாங்க முடியல. மாநாடு பட தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி கூட அவருடைய கொதிப்பை வெளியிட்டார். பல பேர் பொங்குனாங்க. ஏன்னு கேட்டா அந்த படத்துக்கு நிறைய தேட்டர் கிடைக்கல. அதோடைய வெளிப்பாடு தான் அவங்களுக்கு வேற வழியே இல்லாம நோ அதர் வே, கடைசி நிமிடத்துல அந்த படத்தை கொண்டு போய் ஓடிடி பிளஸ் என்ற ஒரு ஓடிடி தளத்துல வெளியிடுறாங்க. இந்த படத்துக்காக குரல் கொடுத்த அரசியல் துறையை சார்ந்த, அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள், மீடியாவை சார்ந்தவர்கள் அத்தனை பேருக்கு என்னோட நன்றி.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சா நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Deepthi Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம்ஒய்ல இருக்கு. ஸோ மறக்காம போய் போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Hi hello Malaysia மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January twenty fourth. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க, உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுறேன். வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதுல வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போறேன். இது நடக்க போற இடம் Tan Sri Jeffrey Cha auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவின், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம்ஒய்ல புக் பண்ணிக்கோங்க.
I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.